அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இதுவரைக்கும் ஒன்றாம் பாவத்திலிருந்து மூன்றாம் பாவத்துடைய சிறப்புகளை பார்த்துருக்கோம். இன்றைக்கு நான்காம் பாவத்துடைய சிறப்புகள் வந்து இன்றைக்கி நம்ம நா நான்காம் பாவத்துடைய சிறப்புகளை பார்க்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான்காம் பாவத்தோட காரகம் என்னென்னலாம் நாலாம் நாலாம் பாவத்தோட காரகம் இருக்குது. அதாவது இந்த நாலாவது பாவங்கிறது முதல்ல தாய் அப்படிங்கிறது தான் நாலாம் பாவத்தோட காரகம். முதல்ல தாய், அதை மாதா பிதா குரு தெய்வம் சொல்கிறோம் இல்லையா? எல்லா உறவினர்களும் தாயை பேஸ் பண்ணியே வர்றதால நம்ம என்ன பண்ணிட்டோம், பொதுவாக உறவினர்கள் அப்படின்னு சொல்லிட்டோம். நாலாம் பாவத்தை பொதுவாக உறவினர்கள்னு சொல்ல, அதில் தாயும் ஒன்று தான். வேணா அங்கே எழுதலை, வேணா அங்கே எழுதிக்குவோம். தாய் அப்படிங்கிறதும் நாலாம் பாவத்தில் காரகம் தான். ஏன்னா எல்லா உறவு முறைகளும், ஏன்னா தகப்பன் யாருங்கிறதே தாய் சொல்லி தானே நமக்கு தெரியுது. அப்போ தாய், அதனால தான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு வரிசைப்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் இந்த நாலாம் பாவங்கிறது உடல் கூறுல எப்போதுமே ஒரு பாவத்தை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணும்போது அந்த பாவம் உடம்புல எந்த உறுப்பை குறிக்குது அப்படின்னு பார்க்கும்போது நான் நான்காவது பாவத்தை குறிக்கக்கூடிய உடல் கூறு வந்து நுரையீரல் பகுதியை குறிக்கக்கூடியது. அதேமாதிரி தேவைக்கு அதிகமான சக்தி, அதாவது சக்தி என்பது ரெண்டாம் பாவத்தோட காரகம். சக்தினா உடலில் உள்ள சக்தி என்பது கலோரின்னு சொல்லலாம். உடம்புக்கு வெளியில் இருக்கிற சக்திங்கிறது ஒருத்தருடைய ஃபைனான்சியல் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒவ்வொரு பாவத்தையும் நம்ம அகம் புறம்னு பிரிக்கும் போது, அதாவது அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது. அண்டத்தில் உள்ளது என்பது புறம், பிண்டத்தில் உள்ளது என்பது அகம். அப்போ தேவைக்கு அதிகமான சக்தி வந்து உடம்புல இருக்கக்கூடிய தேவைக்கு அதிகமான கலோரி என்பது நான்காம் பாவத்தோட காரகம். இது அகம் சார்ந்த காரகம். அதே புறம் சார்ந்த காரகம்னா தேவைக்கு அதிகமான பணம், இல்லை தேவைக்கு அதிகமான பொருட்கள். ஏன்னா பொருள் என்பது ரெண்டாம் பாவத்தோட காரகம். இப்போ பொருள்னு சொல்கிறோம் இல்லையா, மெட்டீரியல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ரெண்டாம் பாவத்தோட காரகம். தேவைக்கு அதிகமான மெட்டீரியல் என்பது நான்காம் பாவத்தோட காரகம். ஓகேங்களா? அப்போ பகுத்தறிவு அப்படிங்கிறது இந்த ஐந்த நான்காம் பாவத்தோட காரகம். ஏன் பகுத்தறிவுன்னு சொல்கிறோன்னா, ஒரு விஷயத்தை உணர்வுபூர்வமாக அணுகுதல் என்பது ஐந்தாம் பாவம். அந்த ஐந்தாம் பாவத்துக்கு இது பன்னிரெண்டாம் பாவமாக இருக்கிறதால இதுக்கு பகுத்தறிவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தாய் நம்ம ஏற்கனவே தெரியும், தாய் தான் அந்த நாலாம் பாவத்துக்கு நிலம்னு ஒரு காரகம். அதை நம்ம எழுதுல நிறைய காரகத்தெல்லாம் டக்குன்னு வரும். நாலாம் பாவத்துக்கு நிலம் அப்படின்னு ஒரு காரகம் ஒன்றா, அதுவும் எழுதிக்கலாம். நிறைய காரகத்தை சொல்லிட்டே போகலாம்.
அப்போ தாய் என்பது லேண்டு, தகப்பன் என்பது ஷீடு அப்படி வச்சுக்கலாம். உங்களுக்கு புரியுற புரியுற இருக்கும். அப்போ நிலம் என்பது நாலாம் பாவத்தோட காரகம். ஆரம்ப கல்வி, உறுதிப்பாடு. உறுதிப்பாடுனா எப்போ ஒரே மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த ஆரம்ப கல்வியில் நம்ம பயின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். உயர்கல்வியில் தான் என்னென்னா மாற்றங்கள் வரும். உயர்கல்வியில் தான் அப்டேட் நிறைய வரும். உயர்கல்விங்கிறது சிலபஸ் மாறும். நான்காவது பாவங்கிறது அடிப்படை கல்வி. அடிப்படை கல்வினா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வி. இந்த ஒரே மாதிரியான அப்படிங்கிறது நான்காம் பாவத்தோட காரகம். ஃபிக்ஸடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இங்கே ஃபிக்ஸடு அப்படின்னு ஒரு வார்த்தைகள் சொல்லியிருக்கிறேன். உறுதிப்பாடு, கற்பு. கற்புனா ஐந்தாம் பாவம் காதல், அதுக்கு பன்னிரெண்டாவது பாவம் கற்பு. உணர்ச்சி வசப்படுதல் என்பது ஐந்தாம் பாவம், அதற்கு பன்னெண்டாம் பாவம் நாலு கற்பு. ஜடப்பொருள்கள், கனமான ஜடப்பொருள்கள், அதாவது வெறும் ஜடப்பொருள். உதாரணத்துக்கு பேப்பர் என்பதும் உயிரற்ற பொருள் தான், ஜடப்பொருள் தான் அதுவும். ஆனால் அது லேசாக இருக்கு இல்லையா, அது மூணாம் பாவம். இந்த நான்காவது பாவங்கிறது ஒரே இடத்துல ஃபிக்ஸ்டாக இருக்குது. அப்போ கனமான ஜடப்பொருள்கள், உயிரற்ற பொருட்கள் அனைத்தும் இந்த நான் நான்காம் பாவத்தோட காரகங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்திரம். ஏன்னா இந்த ஜடப்பொருளை உற்பத்தி பண்ணா ஒரு எந்திரம் தேவை. அதுதான் சொத்துக்கள், உற்பத்தி, இது எல்லாமே இருப்பிடம். ஒருத்தருடைய இருப்பிடம், ஒரு ஜாதகத்தில் நாலாவது வீட்டோடைய அமைப்பை பொறுத்து தான் ஒருத்தருடைய இருப்பிடம் எப்படி அமையும். அதாவது நான்காவது வீடு வந்து எந்த நான்காவது வீட்டுடைய உபநட்சத்திரம் எதுவோ அதற்கு தகுந்த மாதிரி தான் ஒருத்தருடைய இருப்பிடம் அமையும். உதாரணத்துக்கு நான்காவது வீடு உபநட்சத்திரம் சனி ராகு கேதுவாக இருந்தால் அவங்க இருப்பிடத்தில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். ராகு கேது என்பது வளைஞ்சி வளைஞ்சி போகிற மாதிரி இருக்கும் இருப்பிடம், நேர் ரோடாக இருக்காது. அதாவது மெயின் ரோடு இப்படி இருக்குன்னா வீடு இங்கே இருக்கும். ஆனால் அந்த வீட்டை எப்படின்னா நேராக மெயின் ரோட்லேருந்து நேராக இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி வந்து வல வர மாதிரி இருக்கும். நேராக இப்படி வர முடியாது, இங்கே ஏன்னா பில்டிங்லாம் இருக்கும். ஓகேங்களா? இல்லை வளைஞ்சி வளைஞ்சி நேராக இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ராகு கேது பாம்புகள் அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. கேது வந்தால் குறுகலான சந்தில் இருக்கிற மாதிரியோ, ராகு வந்தால் அதாவது இருப்போட வீட்டோட அகலம் பெருசாக இருக்கும், பின்னாடி குறுகலாக போயிடும். பார்க்கறதுக்கு பெரிய வீடாக இருக்க மாதிரி தெரியும், பட் பின்னாடி குறுகலாக போயிடும். ஃப்ரண்டேஜ் வந்து அதிகமாக இருக்கும். கேது வந்து வால் மாதிரி, அதாவது இருபதுக்கு அறுபது, இருபதுக்கு எண்பது, அகலம் இருபது, நீளம் எண்பது, அந்த மாதிரி. அதுதான் இருப்பிடம். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதே நாலாவது வீட்டு உபநட்சத்திரம் எட்டு பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொண்டிருந்தால் அந்த இருப்பிடத்தின் மூலமாக அவருக்கு நிறைய வாஸ்து தோஷங்கள் நிறைய இருக்கும். ஓகேங்களா? இதை நம்ம வாஸ்துன்னு பேச ஆரம்பிச்சா இன்னும் நிறைய பேசலாம். நான்காவது பாவம் வந்து எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டா அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு வடகிழக்கு மூலையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். ஐந்து ஒன்பது தொடர்பு கொண்டா தென்மேற்கு மூலையில் ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன்னா வாஸ்துல வந்து வடகிழக்கு மூலை என்பது அகம் சார்ந்தது. வாஸ்துன்னு பார்க்கும்போது நம்ம வந்து கிழக்கும் வடக்கும் அகம் சார்ந்தது, மேற்கும் தெற்கும் புறம் சார்ந்தது அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சுக்கிறோம். அங்கேயும் அதே கான்செப்ட் தான்.
அப்போ வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி வந்து ரொம்ப முக்கியமான பகுதின்னு சொல்கிறோம். ஏன்னா வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி ஈசான்யம் சொல்கிறோம். அந்த எட்டு பன்னெண்டுன்னு வரும்போது அது அகம் சார்ந்த விஷயத்தை அதிகமாக பாதிக்கிறதால், ஏன்னா நம்ம வீடுன்னு பார்க்கும்போது வீட்டில் நான்கு மூலையில் ரொம்ப முக்கியமான மூலை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈசான்யம் தான். அதனால் அகமும் இருக்கும் புறமும் இருக்கும். அப்போ எட்டு பன்னெண்டுன்னு வரும்போது அகம் புறம் ரெண்டுமே கெட்டுப்போம். அதே மாதிரி உங்களுக்கு தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய அந்த புள்ளி வந்து உங்களுக்கு தென்மேற்கு கன்னி மூலைன்னு சொல்லுவோம். அது வந்து பொருளாதார சம்பந்தமான அஃபீஷியல் லைஃப்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு அது பாதிப்பை தரும். பொருளாதார விஷயத்தில் தடைகளை உண்டு பண்ணும். அப்படினால இந்த நான்காவது பாவம் ஐந்து ஒம்பது அப்படிங்கிற வீட்டை தொடர்பு கொள்ளும்போது நான்காவது பாவத்துடைய உபநட்சத்திரம் அது நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக ஐந்து ஒன்பதுன்னு தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு தென்மேற்கு மூலையில் ஒரு பிரச்சனை இருக்கும். இது வந்து நம்ம என்ன பண்ணாலும் அது மாறாது. நம்ம என்னதான் வாஸ்து பிரகாரம் கட்டினாலும் கூட நம்ம வீடு கட்டும் போது கிழக்கு பக்கம் ஓப்பனாக இருக்கும். நாலாவது பாவம் எட்டு பன்னெண்டு வரும்போது கிழக்கு பக்கம் நல்லா உயர்ந்துடும். கிழக்கும் வடக்கும் சந்திக்கக்கூடிய அந்த பகுதியில் நல்லா உயர்ந்துடும். இல்லைன்னா யாராவது குப்பைத்தொட்டி யாரா வச்சுருவாங்க. இது ஏதோ ஒரு வகையில் அந்த ஏரியா வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஏரியாவே வந்துடும். ஓகேங்களா? மற்றபடி ரெண்டு நாலு ஆறு பத்துன்னும் போது உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் உங்களுக்கு தெற்கும் மேற்கும் பகுதியும் நல்லா சிறப்பாக இருக்கும். ஒன்று மூணு ஏழு ஏழு பதினொன்று பார்க்கும்போது உங்களுக்கு வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் வாஸ்து பிரகாரம் இயற்கையாகவே நல்லா ஒரு சுச்சுவேஷனாக வந்துடும். ஓகேங்களா? அது ரொம்ப டெப்த்தாக பேச ஆரம்பிச்சிடலாம் அது போனால். அதுக்கப்புறம் உறவினர்கள், நம்ம நான்காவது பார்த்து ஏன் உறவினர்கள்னு சொன்னால் இந்த நிலையான விஷயங்கள் ஃபிக்ஸடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அல்லது செட்டில்டுன்னு சொல்கிறோம் இல்லையா. செட்டில்டுன்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் வீடு வாங்கிட்டா செட்டில்டு ஆயிடுறாரு, ஒருத்தர் வேலை கட்சா செட்டில்டு ஆயிடுவார். ஓரளவுக்கு இனிமேல்ட்டு வளர்ச்சி இல்லை, இனிமேல்ட்டு வளர்ச்சி இல்லை அப்படிங்கிற. ஏன்னா வளர்ச்சி என்பது மூன்றாம் பாவம். ஒரு பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் அந்த பாவத்தை ஒரு அளவுக்கு மேலே வளர விடாது என்பதால இந்த நான்காவது பாவம் என்பது மூன்றாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவமாக இருக்கிறதால நம்ம என்ன பண்ணுறோம், அது செட்டில்டு அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நிலையான ஃபிக்ஸடு பாயிண்ட்டு, ஃபிக்ஸடு, மாற்ற முடியாத. ஏன்னா நம்ம கனமான பொருள் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நகராது இல்லையா, அந்த மாதிரி நகர்த்த முடியாத, மாற்ற முடியாத, சேஞ்ச் பண்ண முடியாத. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஹார்ட்வேர் ஐட்டம் எல்லாம் இந்த நாலாம் பாவம். அந்த ஹார்ட்வேர்னால் அப்போ உதாரணத்துக்கு ஒரு டிராயிங் வரைகிறீங்க, அது சாஃப்ட்வேரு, அதை மாற்றுறதுனா டப்புன்னு மாற்றிடலாம். ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறீங்கன்னா அதை மாற்ற முடியாது. அந்த மாதிரி ஹார்ட்வேர், அனைத்து ஹார்ட்வேர் ஐட்டமும் இந்த பாவத்தில் வந்துடும். மூணாம் பாவம் சாஃப்ட்வேர்னால் நாலாம் பாவம் ஹார்ட்வேர்.
அப்போ நிலையான விஷயங்கள், சொத்துக்கள், எது எதெல்லாம் ஃபிக்ஸடு பாயிண்டாக இருக்கோ, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்கிறோம் இல்லையா, கட்டடங்கள், இதெல்லாம் வந்து நாலாம் பாவத்தை. ஏன்னா கட்டடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அடிக்கடி மாற்றிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு செட்டில்டு ஆர் ஃபிக்ஸடு என்பது நான்காம் பாவத்தோட காரகம். ஒரே இடத்தில் இருத்தல், அதான் ஃபிக்ஸடு அப்படின்றது. சேர்க்கை, மனிதர்களால் உற்பத்தி பண்ணக்கூடிய அனைத்து பொருட்களும் நான்காவது வீடு. வீடு, வாகனங்கள் எல்லாம் மனுஷன் தானே உற்பத்தி பண்ணுறான். கல்வியை மனுஷன் தானே ஒரு உருவாக்குறான். மொழியை மனுஷன் தானே உருக்கா உருவாக்குறான். அப்போ இலக்கணம், இலக்கியம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் பாவத்தில் செயற்கை. எதை எதெல்லாம் மனுஷன் உருவாக்குறானோ அது எல்லாம் செயற்கை. இயற்கைனா இயல்பாக வருவது, செயற்கைனா நாம் செய்யறது, அதுதான். அப்புறம் அச்சு அல்லது வார்பு. அச்சுனா ஆசிட்டிஸ், ஒரே மாதிரியா இருக்குது. வார்புனா என்ன, அது அப்படியே டெம்ப்ளேட் அப்படி சொல்கிறோம் இல்லையா. இதெல்லாம் நான்காம் பாவத்தோட காரகம். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் இந்த நான்காவது பாவம் என்பது ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான, பொதுவாக இவ்வளோ காரகம் இருந்தாலும் கூட ஒரு ஒரு ஜாதகத்தில் நாலாம் பாவத்தை எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நான்காவது பாவம் உங்களுக்கு ஐந்து ஒன்பதையும் எட்டு பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஐந்து ஒன்பது தொடர்பு கொண்டாலும் பரவாயில்ல, எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளக்கூடாது. ஐந்து ஒன்பதுன்னு பார்த்தீங்கன்னா நான்காவது பாவத்தின் வழியாக நீங்கள் நல்லா அனுபவிக்கலாம். நான்காவது பாவம் ஐந்து ஒன்பதை தொடர்பு கொள்ளும் போது, நான் நான்காவது பாவத்தில் உபநட்சத்திரம் ஐந்து ஒன்பது தொடர்பு கொள்ளும் போது இது லக்னத்துக்கு சாதகமாக இருக்கிறதால இதை நல்லா அனுபவிக்கலாம். ஆனால் அது விருத்தி அடையிறதல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதே நான்காவது வீடு வந்து மூணு பதினொன்று, நான்காவது வீட்டுக்கு எட்டு பன்னெண்டாவது வீடு இல்லையா, இதை தொடர்பு கொள்ளும் போது எந்த விஷயத்தையும் நம்ம நிலையாக வைத்திருக்க மாட்டோம். வண்டி வாங்கினா மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, வீட்டை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, அட்ரஸை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நிலையான ஒரு ஃபிக்ஸடு தன்மைங்கிறது இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த நான்காவது பாவம் மூணு பதினொன்னோ அல்லது ஐந்து ஒம்போதோ தொடர்பு கொள்ளும்போது இந்த லக்னத்துக்கு சாதகமான பாவமாக இருக்கிறதால பொதுவாக நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாவத்தோட காரகத்தை நல்லா அனுபவிக்கலாம். அதாவது நான்காவது பாவம் என்பது ஒரு சலிப்புன்னு சொல்லுவோம். ஏன்னா ஐந்துக்கு பன்னெண்டாவது பாவம் இல்லையா, ஐந்தாவது பாவம் தான் மகிழ்ச்சின்னு சொல்கிறது, வெரைட்டி, மகிழ்ச்சி அப்படின்றது. இந்த நான்காவது பாவம் அந்த ஐந்துக்கு பன்னெண்டாவது பாவம் மாத்திரம் ஒரு சலிப்பான ஒரு வாழ்க்கை. இது மூணு பதினொன்று தொடர்பு கொள்ளும்போது அந்த சலிப்பு இருக்காது. அதான் ஒரே மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க, அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த நான்காவது பாவம் மூணு பதினொன்று தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் வந்து ஒரு ஃபிக்ஸடு, ஒரே மாதிரியான உடல், ஒரே மாதிரியான ட்ரெஸ்ஸிங் கோடு, ஒரே மாதிரியான கருத்துக்கள், அந்த மாதிரி இல்லாமல் அடிக்கடி சூழலுக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய அமைப்பு. அதனால தான் இங்கே பகுத்தறிவுன்னு சொல்கிறோம். பகுத்தறிவுன்னா ஒரு ஃபிக்ஸடு பாயிண்ட்லேயே இருப்பாங்க அவங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புரிந்து கொள்றதுக்காக சொல்கிறோம், இந்த தீகா திராவிடர் கழகம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரே கருத்து, எப்பயுமே அந்த கருத்துலேருந்து மாறவே மாட்டாங்க அவங்க. பெரியார் எப்பயோ சொன்னார், அவர் வாழ்ந்த காலத்தில் ஏதோ சொல்லிட்டு போனார். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்தையே நம்ம பிடிச்சிட்டு இருக்கிறது தான் இந்த நான்காம் பாவத்துடைய தன்மை. மூன்றாம் பாவத்தோட கண் தன்மைங்கிறது கொஞ்சம் எம்ஜிஆர் மாதிரி. அவரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வச்சிட்டு இருக்காரு.
அங்கே அண்ணாவையும் சொல்லிட்டாரு, திராவிடத்தையும் சொல்லிட்டாரு. ஆனால் என்ன பண்ணுறார், ஒன்றே குலம் ஒருவனே தேவங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்த ஜெயலலிதா அம்மா கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கருத்தில் சூழலுக்கு தகுந்த மாதிரி இந்த நான்காவது பாவம் மூணாவது மூணு பதினொன்று தொடர்பு கொள்ளும்போது ஒரே மாதிரி கருத்து அப்படிங்கிறது இல்லாமல் சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய கருத்துக்களை மாற்றிக்கொள்ளுதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த அமைப்பில் இருக்கிற விஷயம் எல்லாம் உடம்புல தேவைக்கு அதிகமாக உற்பத்தி ஆகாது. அதாவது இந்த நான்காம் பாவத்துக்கு மற்ற பாவத்துக்கு சொன்ன மாதிரி நம்ம நான்காம் பாவத்துக்கு இந்த மூணு கான்செப்ட் இருக்குது. மருத்துவ ஜோதிடத்தில் நான் நான்காம் பாவத்தோட பங்கு பங்களிப்பு என்ன, கர்ம ஜோதிடம் சொல்லக்கூடிய தொழில் ஜோதிடத்தில் நான்காம் பாவத்தோட பங்களிப்பு என்ன, திருமண வாழ்க்கையில் நான் நான் நான்காம் பாவத்தோட பங்களிப்புன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்ளும் போது தான் இங்கே ரொம்ப பெரிய இது. பட் நான்காவது பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிறது உன்னதமான அமைப்பு. ஏன்னா இந்த ஒரு எல்லா விஷயத்தையும் ஒரு நாளுக்கு நாள் அந்த ஒரு ஒரு விஷயத்தை வந்து டெவலப் பண்ணுறாருன்னா அது டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்கள் இருக்கும். ஒரு நிலையான விஷயங்கள், அடிக்கடி மாறக்கூடிய விஷயமா இல்லாமல் நிலையான விஷயத்தில் ப்ராப்பர்ட்டிலாம் நல்லா சேர்ந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. யார் யாருக்கெல்லாம் அந்த ரெண்டாம் பாவம் கெட்டு போயிருக்கோ அவர்களுக்கு நான்காம் பாவம் நல்லா இருந்தால் ஃபைனான்சியல் ரீதியாக பிரச்சனை வராது. இந்த நான்காவது பாவங்கிறது ஒரு எதிர்கால சிந்தனையை மையமாக வைத்து வரக்கூடிய பாவம். ஏன்னா நிகழ்காலம் என்பது அகம் சார்ந்தது, எதிர்காலம் என்பது புறம் சார்ந்தது. இந்த புறம் சார்ந்த வீடுல ரொம்ப வலிமையான என்னைக்கும் மாறாமல் ஒரே ஃபிக்ஸடாக இருக்கு இல்லையா, அது நான்காம் பாவங்கிறதால இந்த நான்காம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்டாவே இந்த இந்த பாவத்தை ஏதாவது ஒரு பாவத்தை தொடர்பு கொண்டாவே அவர்களுக்கு அந்த பாவத்தோட காரகம் நிலைத்த தன்மை உடையதாக மாறிவிடும். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு செட்டில்டு ஒரு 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 ஃபைனான்சியல் செக்யூரிட்டி அப்படின்னு கிடைச்சிரும். அதான் அதே அதே நேரத்தில் இது ஐந்தாவது வீட்டுக்கு பன்னிரெண்டாவது பாவமாக இருக்கிறதால இந்த பாவத்தோட இந்த பாவம் வலுக்கடை வலுவடையும் போது, அதாவது பெரும்பாலான கிரகங்கள் நான்காவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவம் வலுவடையுதுன்னு சொல்லலாம். அதாவது நான்காவது பாவம் ரெண்டையோ நாலையோ ஆறையோ பத்தையோ தொடர்பு கொள்ளும் போது ஒரு அமைப்பு. இது நான்காவது பாவத்திற்கு கொடுப்பனைன்னு சொல்கிறோம். நிறைய பாவங்கள் நான்காவது வீட்டு சப்ளாடு வந்து உதாரணத்துக்கு குருன்னு வச்சுக்கோங்களேன், குருவோட நட்சத்திரத்தில் ஒரு மூணு கிரகமும் குருவோட உபநட்சத்திரத்தில் ஒரு நாலு கிரகமும், அப்போ ஏழு கிரகம் நான்காவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது அந்த ஜாதகத்தில் பெரும்பாலான கிரகங்கள் நான்காவது வீட்டு வேலையை செய்யக்கூடிய ஏஜென்ட்டாக மாறிடுது. அப்போ அந்த அந்த மாதிரியான ஜாதகங்கள் வந்து ஒரு நிலையான எண்ண எண்ண ஓட்டத்தில் லைஃப்பில் நாளுக்கு நாள் முன்னேற முன்னேறக்கூடிய அமைப்பு. ஆனால் அதே நேரத்தில் பொழுதுபோக்கு, விளையாட்டு, தேவையில்லாத விஷயத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பகுத்தறிவுன்னு சொல்கிறேன் இல்லையா, பகுத்தறிவுனா என்ன? எல்லாத்தையும் பகுத்து அறிவு. நமக்கு என்ன நமக்கு என்ன லாபம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டம் தான் அந்த நான்காவது பாவம். ஆனால் லைஃப்பை வந்து கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் பண்ண முடியாது, கற்பனை திறன் இருக்காது. இந்த கற்பனை திறன் இருக்காது. இதுதான் இந்த நான்காவது பாவத்தோட மைனஸ் பாயிண்ட்டு. லைஃப்பை வந்து நல்லா என்ஜாய் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வர்ணா வர்ணாசிரம அடிப்படையிலேயே அந்த நான்காவது பாவத்தை நம்ம எங்கே சொல்லியிருக்கோன்னா, பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர்னு பார்க்கும்போது நான்காவது பாவத்தை சூத்திரருக்கு தான் நம்ம சொல்கிறோம். விவசாயம் செய்கிறவங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க. ஏன் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்கன்னா இந்த ஐந்து ஒம்போதுங்கிறது வேலையே செய்யாத நபர்கள். ஆறாம் பாவத்துக்கும் பத்தாம் பாவத்துக்கும் பன்னெண்டாம் பாவம், இதை உடைக்கக்கூடிய பாவம் தான் இந்த நான்காவது பாவம். அப்போ நிறைய பிளானட் நான்காவது பாவம் வரும்போது இளமையிலேயே அவங்க செட்டில் ஆகிடுவாங்க. இளமையிலேயே சொந்த வீடு, முப்பது வயசுக்குள்ளேயே சொந்த வீடு வாங்கிடுவாங்க. அதன் ரீதியாக வாடகை வருமானம், லைஃப்பில் பொருளாதாரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் லிக்யூடு கேஷாக இல்லாமல் எல்லாத்தையும் ஒரு பண்டிலாக, ஒரு ப்ராப்பர்ட்டியாக மாற்றிடுவாங்க. அதுதான் இந்த நான்கு இந்த நான்காவது பாவம் என்பது ஒரு ஃபிக்ஸட், ஒரு ஒரு பிணைப்பு. அதாவது உங்கள் செங்கல், மணல், ஜல்லி, இரும்பு கம்பி எல்லாத்தையும் போட்டு ஒன்றாக்கும் போது வீடு ஆகிடுது இல்லையா? ஒரு வாகனம்னு பார்க்கும்போது டயர் தனியாக, டியூப்பு தனியாக, பிரேக், நம்ம வண்டியோட சார்ஜஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சீட்டு, என்ஜினு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளடக்கியது தான் ஒரு வாகனம் சொல்கிறோம், ஒரு வண்டின்னு சொல்கிறோம், ஒரு காருன்னு சொல்கிறோம். அது மாதிரி மெட்டீரியல் என்பது ரெண்டாம் பாவம்னா அது அதை உள்கட்டமைப்போட, இந்த கட்டமைப்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த கட்டுமானம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது நான்காம் பாவத்தோட காரகம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து நான்காம் பாவத்தில் மருத்துவ ஜோதிடத்திலையும் கர்ம ஜோதிடத்திலும் திருமண வாழ்க்கையிலும் நான்காம் பாவத்தோட பங்களிப்பு என்னன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.